Ayur Tamil Vedha, the complete health care.
பழைய காலத்திலே இருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கத்தாழி வந்து வீட்டு வாசலில் கட்டி வைக்கிறது. இது வந்து நம்ம வீட்டில் எந்த விதமாக நோய் இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தினால தான் அங்கே வச்சுருக்கு. கத்தாழையில் வந்து தாராள மருத்துவ குணங்கள் இருக்குது. இங்கே வந்து நம்ம உடல் இதை குறைப்பதுக்கும் அந்த மாதிரி நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு மட்டும்தான் நம்ம இப்போ இங்கே பார்க்குறது. இதுக்காக நம்ம வீட்டிலேயே எப்படி ரொம்ப சிம்பிளாக அதுக்கு தேவையான ஜூஸ் நம்ம தயாரிக்கிறது அப்படின்னு. கற்றாழைக்கு மீதே இருக்கிற தோல் நல்லா சீகணும். அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிற போர்ஷன் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த வாஷ் பண்ணிய பிறகு அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிற இதை நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி கூட சேர்த்துடணும். மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிய பிறகு அது வடிகட்டி ஒரு கிளாஸில் எடுத்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் தேன் கூட சேர்த்துடலாம். தேன் உடல் இதை குறைப்பதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ கொஞ்சம் கூட டேஸ்ட் வேணும், கொஞ்சம் கூட ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னா இனியும் தேன் வேணும்னா சேர்க்கலாம். இது காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் சர்க்கரை நோய் குணப்படுத்துறதுக்கும். இனி ஒரு ஜூஸ் நம்ம எப்படி தயாரிக்கலாம்னா, கத்தாழி உள்ளே இருக்கிற ஜெல் மாதிரி இருக்கிற போர்ஷன் எடுத்து கற்றாழை கட் பண்ணும்போது அது மீதி இருக்கிற பச்சை கலரான தோல் எதுவும் அதில் தேவையில்லை. உள்ளே இருக்கிற ஜெல் மாதிரி இருக்கிற போர்ஷன் மட்டும்தான் தேவைப்படுது. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணும். ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணும். கிரைண்ட் பண்ணி எடுத்து அதை நல்லா வடிகட்டி அதை தேவையான அளவுக்கு தண்ணி கூட சேர்க்கலாம்.
ஒரு பாதி எலுமிச்சி எடுக்கிறேன். உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிய பிறகு அதோட சத்து நல்லா சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு கூட சேர்த்து நமக்கு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிடலாம். இப்போ உப்பு தேவையில்லை அப்படின்னு இருக்கிறவருக்கு அப்படி வேணாலும் குடிச்சிடலாம். அந்த மாதிரி இனி ஒரு ஜூஸு ரொம்ப சிம்பிளாக நமக்கு வீட்டிலே தயாரிக்கலாம். உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிற போர்ஷன் நல்லா எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி கூட சேர்த்து கொஞ்சம் தயிர் வீட்டில் இருக்குது அப்படின்னா அது கூட சேர்த்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் சேர்க்குறது நல்லது. நல்லா கிரைண்ட் பண்ணிய பிறகு அந்த ஜூஸும் குடிச்சிடலாம். இது வந்து உடல் சூட்டத்தை குறைக்கிறதுக்கும் உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். மிக்சியில் கிரைண்ட் பண்ணும்போது ஒரு சின்ன பீஸ் இஞ்சி கூட சேர்த்து கிரைண்ட் பண்ணுறது உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.